Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம மாங்காய் வச்சு வித்தியாசமான ஒரு ஜூஸ் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம மாங்காய் ஜூஸ் செய்யறதுக்கு நான் ஒரு ஃப்ரெஷ்ஷான மாங்காய் எடுத்திருக்கேன். ஜூஸ் செய்யறதுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்கும். கொஞ்சம் வதங்கின மாதிரிலாம் இருந்தால் நல்லா இருக்காது. நல்ல மாங்காய் வாங்கிக்கோங்க. அதை நல்லா அப்படி தோலை நல்லா செதுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ அதை செதுக்குனதும் அதை நல்ல சின்ன துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இப்படி கீறி கீறி எடுத்து சின்ன சின்ன துண்டாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எந்த மாங்காவையும் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ பேருக்கு ஜூஸ் தேவையோ அந்த அளவு கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு மூணு பேர் குடிக்கிற அளவுக்கு போட்டிருக்கேன். ஒரு மாங்காயில் ஒரு மூணு பேர் தாராளமாக குடிக்கலாம், அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இது ரொம்ப புளிப்பு இல்லாத மாங்காய் தான், அதனால நல்லாயிருக்கும். இப்போ அந்த எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட ஒரு கொஞ்சம் புதினா இலை, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் மல்லித்தழை, அது கூட சின்ன இஞ்சி துண்டு கொஞ்சம், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சாட் மசாலா. சாட் மசாலா போடும்போது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை, அரை ஸ்பூன் உப்பு. இதில் ஒரு அரை எலும்பிச்சம்பழம் இதில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அந்த மாங்காவோட எலும்பிச்சம்பழம் சேர்த்து சாப் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால ஒரு அரை இது பிழிஞ்சா நல்லாயிருக்கும். போதும். இதை எல்லாத்தையும் மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இதில் தேவையான தண்ணி ஊற்றி நல்லா நம்ம வடிகட்டிப்போம். எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒன்றா கலக்கிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலக்கிட்டு இப்போ வடி வடிகட்டி வச்சு வடிகட்டிடுங்க. இப்போ நல்லா இந்த அளவு வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதுக்கு நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க இந்த டயத்துக்கு அந்த குடிக்கும்போது. இப்போ நான் ஒரு தட்டில் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சாட் மசாலா, இது மூணும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம்.
இந்த மூணையும் ஒன்றா கலக்கிக்கலாம். இப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி ஒன்றா கலக்கிட்டு ஒரு கண்ணாடி டம்ளர், நம்ம ஜூஸ் எதில் ஊற்றுறோமோ அந்த டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் மேலே வந்து எலும்பிச்சம்பழத்தை லேசாக அப்படி தடவிக்கோங்க. தடவிட்டு அதை இந்த மாதிரி கமுத்து இதில் எல்லாத்தையும் இப்படி ஒட்டிக்கோங்க. அப்போ அது நல்லா இருக்கும். அந்த மாதிரி குடிக்கும்போது அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக இப்படி தடவுறது பார்க்கவும் அழகாக இருக்கும்ல, அதுக்காக தான். இப்போ இந்த டம்ளரில் நம்ம வடித்து வச்சுருக்க ஜூஸை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவு போட்டுக்கோங்க. இப்போ நான் நைட்டே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் பாதாம் பிசின் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த மாங்காய் ஜூஸில் பாதாம் பிசின் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதில் ஒரு ரெண்டு ஐஸ் கட்டி போட்டுக்கலாம். இதை இதுக்கு முன்னாடியே லேசாக நான் ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணி வச்சுருக்கேன், உடனே குடிக்கிறதுக்காசரம். நீங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து குடிக்கணுன்னா இந்த மாதிரி போட்டுட்டு அப்புறமா குடிக்கலாம். இப்போ கொஞ்சம் மேலே வந்து சின்ன சின்னதாக கட் பண்ண மாங்காய் போட்டிருக்கேன். அதில் ஒரு புதினா இலை வச்சுக்கலாம். இப்போ நமக்கு மாங்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.